மகாபெரிவாச்சரணம். இறைவனுக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறதுல ஆடம்பரம் இருக்கக்கூடாது, பக்தி இருக்க வேண்டும். பக்தியோடு அவனுக்கு எத்தனை மலர்களை சமர்ப்பித்தாலும் அவன் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வான். ஆனால் பக்தியே இல்லாமல் ஆடம்பரமாக நான் இவ்வளவு அலங்காரம் செய்கிறேன், இப்படி செய்கிறேன், அப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு மலர்களை வாரி இறைத்தாலும் அது பயன் கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஏழையாக இருப்பவன் கூட அவன் மிகவும் வேலை அதிகமாக இருந்தாலும் கூட மனதில் ஒரு கணம் அவனை தியானித்தாலே அது மானசீக பூஜையாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட மானசீக பூஜை தான் இங்கு அற்புதமாக சொல்லப்படுகிறது. யாரால் என்றால் கிருஷ்ணனால். யாரிடம்? அர்ஜுனனிடம் சொல்லப்படுகிறது. அர்ஜுனன் எப்பொழுதுமே தன்னுடைய பூஜை அறையில் ஆடம்பரமாக வழிபடுவான். அங்கே நிறைய விளக்குகளையும் தங்கம் வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தியும் சிவ பூஜை செய்வான். அவன் சிவலிங்கத்தின் மீது நிறைய மலர்களை கொட்டுவான். அர்ஜுனனின் சகோதரனான பீமன் இதற்கு நேர்மாறானவன். அவன் சாப்பிடும் முன் கண்ணை மூடி சிவபெருமானை வழிபடுவான், அவ்வளவுதான். அப்பொழுது அர்ஜுனன் சொல்வான், தன்னை சிறந்த பக்தன் என்றும் சகோதரனை பக்தி இல்லாதவன் என்றும் அர்ஜுனன் நினைத்துக் கொள்வான். மற்றவர்களிடம் கேளனமாகவும் பேசுவான். அவனுக்கு பாடம் புகட்ட கிருஷ்ணர் விரும்பினார். அதற்காக சிவபெருமான் வசிக்கும் கைலாயத்திற்கு யாத்திரை செல்வோம் என அர்ஜுனனிடம் கூறினார். இருவரும் யாத்திரையை தொடங்கினர். வழியில் மலர் நிரம்பிய வண்டியை ஒருவன் இழுத்து கொண்டு வருவதை கண்டனர். இவற்றை எங்கே எடுத்துச் செல்கிறாய் என்று வண்டிக்காரனிடம் அர்ஜுனன் கேட்டான். பதில் சொல்லாமல் அவன் சென்று கொண்டே இருந்தான். அப்பொழுது கிருஷ்ணர் சொன்னார், சரி, பேசாமல் அவன் பின்னால் செல்வோம், சென்றால் தெரிந்துவிடப் போகிறது என்று இருவரும் பின்தொடர்ந்தனர். ஓரிடத்தில் மலர்கள் குவியலாக கிடக்க கொண்டு வந்த மலர்களை அங்கு கொட்டினார். இதுபோல பலரும் மலர்களை கொட்டிவிட்டு போவதை ஆச்சரியத்துடன் கண்டனர். அர்ஜுனனால் ஆவலை அடக்க முடியவில்லை. இந்த மலர்களையெல்லாம் எங்கிருந்து கொண்டு வரீர்கள் என்று தயவு செய்து கூறுங்கள் என கேட்க அர்ஜுனன் அதற்கும் யாரும் பதில் சொல்லவில்லை. தொந்தரவு செய்யாதீர்கள், எங்களை வேலை செய்ய விடுங்கள், பாதி மலர்களைத்தான் கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் நிறைய வண்டிகள் வர வேண்டியுள்ளது. இவ்வளவு மலர்களும் பாண்டுவின் மகனான பீமன் நேற்று சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தவை. இன்றைய வழிபாட்டுக்கு இன்னும் நான்கு மணி நேரம்தான் உள்ளது, அதற்குள் மலர்களை அப்புறப்படுத்தியாக வேண்டும் என்று கூறினர். அர்ஜுனனை பற்றி தானே சொல்கிறீர்கள் என சந்தேகமாக கேட்டான். ஏனென்றால் அவர்கள் தவறாக பீமன் என்று சொல்லிவிட்டார்களோ என்று இவனுக்கு ஒரு சந்தேகம். இல்லை இல்லை, பீமன் தான் மானசீகமாக வழிபாடு செய்கிறார், அவரது சகோதரர் அர்ஜுனன் ஆடம்பரமாக பூஜை செய்பவர் என்றான் அந்த வண்டிக்காரன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு சிறிய கூடையில் மலர்களை அள்ளி கொண்டு வந்தான் ஒருவன். அவனிடம் கிருஷ்ணர், இந்த கூடையில் இருப்பது யாருடையது என கேட்டான். அர்ஜுனன் பூஜித்தவை என்றான் அவன். அர்ஜுனன் தலை குனிந்தபடி, ஏன் இங்கு அழைத்து வென்றாய்? என்னுடைய குறைகளை அங்கேயே சொல்லியிருக்கலாமே கிருஷ்ணா. நான் தான் பக்தியில் உயர்ந்தவன் என்று நினைத்திருந்தேன். ஆனால் மனதளவில் செய்யும் பூஜைதான் உயர்ந்தது என புரிந்து கொண்டேன் என்றான். ஆக மானசீகமாக அந்த பெருமாளை நினைத்தாலும் போதும், பகவானை நினைத்தாலும் போதும், எந்த உருவில் நாம் இறைவனை வழிபடுகிறோமோ அந்த உருவில் அவனை நினைத்தாலும் போதும், அவன் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறான். அதனைத்தானே பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் என்று ஒரு துளி நீரை சமர்ப்பித்தாலும் போதும், புஷ்பம் சமர்ப்பித்தாலும் போதும், ஒரு இலையை சமர்ப்பித்தாலும் போதும். அது முடியவில்லை என்றால் இதோ உன்னுடைய கண்ணீரால் ஒரு துளி என்னை நீராட்டினாலும் போதும், அதுவே எனக்கு பெரிய பிரசாதம், அதுவே எனக்கு பெரிய உபகாரம், அதுவே எனக்கு பெரிய பூஜை என்று சொல்வானாம் கிருஷ்ணன். அப்படித்தான். ஆக நிறைய மலர்களை நாம் உபயோகிக்கலாம். அங்கு உபயோகிக்கும் பொழுது அங்கே அவனை பார்த்து பார்த்து ஆனந்தப்பட நமக்கு தெரிய வேண்டுமே ஒழிய, நான் இவ்வளவு பூஜித்தேன், இவ்வளவு மலர்களை நான் இவரேவனுக்கு சமர்ப்பித்தேன், நான் தான் அதிகமாக பூஜை செய்தேன், என்னை போல் யாரும் செய்ய முடியாது என்ற அகங்காரம் அங்கே வரக்கூடாது. மகாபெரியவா சரணம்.